குழந்தையே இன்று உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய் ஆனால் தங்கமே நாளைய தினம் மங்கள செவ்வாய்க்கிழமையில் விடியலின் பிள்ளைக்கு இரண்டு மனம் குளிர்ந்த வரப்போகின்ற செய்தி வந்துவிடும் அம்மாவின் வாக்கினை கேட்டு நடக்குமா என்றால் அது கிடையாது ஆனால் நாளை உனக்கு இரண்டு நல்ல செய்தி நடக்கும் என்பதை அம்மா என் வாக்கினை கேட்டால் மட்டும்தான் உன்னால் நடத்த முடியும் இல்லை என்றால் நடப்பது என்னவென்று தெரியாமல் என் பிள்ளை நீ இருந்து விடுவாயல்லவா அதனால் அம்மா அதனை உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இந்த நாளில் நல்ல விஷயங்கள் எதிர்பார்த்தது காத்து கொண்டிருப்பது நடக்க அது என்று நடக்கும் என்று தெரியாமல் இருந்தது அது நாளை நடக்கும் நாளை மங்கள செவ்வாயினுடைய விடியலில் உனக்கு நடக்கும் என்று சொன்னால் என் பிள்ளை அதை நீ பெறாமல் சென்று விடுவாய் என்ன என் தங்கமே நாளை விடியல் என்பது என் பிள்ளை எந்த ஒரு செயலையும் புதிதாக தொடங்க வேண்டாம் ஆனால் நாளைய தினம் எல்லா தெய்வங்களையும் வணங்கி அவரிடத்திலிருந்து ஆசிகளை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலும் உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கத்தான் போகின்றது எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை நீ நினைத்த விஷயம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் சேர்த்து இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருப்பது என்னவென்றும் உன் அம்மா உனக்கு நான் தெளிவாக சொல்ல வந்திருக்கின்றேன் என் குழந்தையே எந்த சூழ்நிலைகளெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகமாக கஷ்டத்தை கொடுத்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்ததோ அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அதிகமான மகிழ்ச்சி தரப்போகின்றது எப்படிதான் இந்த வாழ்க்கையை நாம் கடந்து வந்தோமோ என்று எண்ணி வியக்கின்ற அளவிற்கு உனக்கு அற்புதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க போகின்றது என் தங்கமே உனக்கு இரண்டு நல்ல ஒரு முக்கியமான செய்தியை உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது இரண்டாவது முக்கியமான செய்தியானது உன்னுடைய தொழில் சம்பந்தமானது என் பிள்ளையே தொழில் என்றால் நீ செய் இருக்கலாம் நீ தொடங்கி கொண்டிருக்கின்ற ஏதேனும் ஒரு நிறுவனமாக இருக்கலாம் என் பிள்ளையே ஏதோ ஒன்று நீ செய்கின்ற செயலில் உனக்கு மிக பெரிய வெற்றியோ அல்லது நீ எந்த ஒரு விஷயத்தில் தோல்வியை கண்டாயோ அதில் மீண்டும் வெற்றி பெறுவாய் என் தங்கமே செய்து கொண்டிருக்கின்ற செயலில் தொடர்ச்சியாக முயற்சிகளை செய்து கொண்டே இரு எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ கைவிட்டு விடக்கூடாது என்று என் தங்கம் உன்னுடைய இந்த வாழ்க்கையானது உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கும் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு கஷ்டங்களும் நிறைந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை போராட்டத்தை எப்போதும் எதிர்ப்பு என் பிள்ளை எதிர்கொண்டு நீ வென்று காட்ட வேண்டும் என் பிள்ளை போராடாமல் கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயமும் உனக்கு நிலையாக இருக்காது என்பதை ஏற்கனவே தெரிந்து கொண்டால் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது என்னுடைய பொ குழந்தையின் பொறுப்பால் எடுத்து கொள்ளாமல் அதற்கான மன வருந்து வேதனைப்பட்டு செலவழிக்காமல் நீ இருந்து விட்டாலே போதும் உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற சில மாற்றங்களை நீயே இப்போது உணரத் தொடங்கியிருப்பாய் என்ன நினைக்கின்ற என்னுடைய பிள்ளை சிந்தித்து ஆரம்பித்து விட்டாய் இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்த பிறகு பல மாற்றங்களை கண்டு விட்டாய் இந்த மாற்றங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்லவை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமென்றால் உன்னுடைய மனது தெளிவடைய வேண்டும் என்று உனக்கு என் தங்கமே சுற்றி இருப்பவர்கள் எப்போதுமே அடுத்தவர்களை அதில் விடத்தான் நினைப்பார்கள் தெளிவாக இருந்துவிட்டால் ஒரு முறைக்கு இரண்டு முறை செய்ய நினைக்கின்றவர்கள் அதை செய்யாமலே விட்டு விடுவார்கள் நாம் செய்ய நினைப்பது தவறு என்று அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள் என் தங்கமே இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் கண்ட விஷயங்களும் நீ அனுபவித்த விஷயங்களும் உனக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது இத்தனை கால கஷ்டங்களிலும் இந்த அம்மா மீண்டு வந்து அம்மாவிடம் அம்மா நீ சொன்னது போல என் வாழ்க்கையில் நல்லது நடந்து விட்டது என்று நீ நிச்சயமாக நன்றியே எனக்கு சொல்வாய் என் பிள்ளையிடம் நன்றியே அம்மா ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லை நீ நன்றாக இருந்தால் எனக்கு சந்தோஷம் என்னை விட அதிகமாக சந்தோஷப்படுவது யாராக இருக்க முடியும் நீ கஷ்டப்பட்டாய் என்று தெரிந்தவுடன் அம்மா உன்னுடைய கஷ்டத்தை பங்கெடுத்து கொண்டேன் அல்லவா அது போலத்தான் என் பிள்ளை நீ சந்தோஷப்பட்டாய் என்று தெரிந்ததும் உன் அம்மா நானும் மன மகிழ்ச்சி அடைவேன் என்பதை நீ மறந்து விடாதே என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலும் உனக்கு கற்றுக் கொடுத்தது ஏராளம் பல பேர் கூடியிருக்கின்ற இடத்திற்கு செல்லும் போது ஏதோ ஒரு வகையில் உனக்கு அவமானம் விடத்தான் செய்யும் ஏனென்றால் நீதான் மனதில் என்ன கள்ள கபடமும் இல்லாமல் ஓரிடத்தில் செல்கின்றாய் ஆனால் அங்கு எல்லோரும் அதே மனநிலையில் வருவார்கள் என்று சொல்லிவிட முடியாது என் பிள்ளையே யாரையும் அதிகமாக நம்புகின்றாயோ அவர்களே உனக்கு அவமானப்படுத்துவாய் செய்யும் என் பிள்ளையே இன்று இருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே ஓரிடத்தில் இருக்கின்ற பணத்தை வைத்து நாம் அவர்களோடு பேச வேண்டுமா பேச கூடாதா என்று முடிவு செய்கின்றார்கள் பணம் அதிகமாக ஓரிடத்தில் இடத்தில் இருக்கிறது என்று நன்றாக சிரிக்கின்றார்கள் பணம் ஓரிடத்தில் இல்லை

உண்மையான அன்பு ஒரு கூட பக்கத்தில் இல்லாமல் தனிமையாக இருப்பதை நான் கண்டிருக்கின்றோம் இப்படிதான் உன்னை ஒதுக்குவார்களுக்கும் வாழ்க்கையில் நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே எல்லோருடைய சூழ்நிலையிலும் வெவ்வேறு ஆனால் மனநிலையில் என்பது நேரத்திற்கு தகுந்தால் போல மாற்றிக்கொண்டே இருக்கும் ஏனென்றால் ஒருவரிடத்தில் என்ன வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நிற்கின்றாயோ அதை அவர்களிடத்தில் பெற்று கொண்டால் அவரிடம் நடத்துகின்ற விதமே வேறு அதே நேரத்தில் ஓரிடத்திலிருந்து நாம் எதிர்பார்க்கின்ற தேவைகள் நமக்கு பூர்த்தியாக விட்டால் அவர்களின் விட்டு விடுகின்றோம் இப்படி எல்லாம் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது என் தங்கமே நாளை செவ்வாய்க்கிழமை விடியலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது அது என்ன தெரியுமா என் பிள்ளை உன்னுடைய மனநிலையிலிருந்து நீ மற்றவர்களுக்கு நல்லதை செய்கின்றாயா என்று யோசிக்க வேண்டும் நாளைய இரவு வரும்போது என் குழந்தை யாரருக்கும் ஒருவருக்காவது நீ சிறு உதவியாவது செய்திருக்க வேண்டும் என் தங்கமே உன்னால் முடிந்தது குறைந்தது ஒரு ரூபாயாவது யாருக்காவது நீ கொடுத்து உதவி செய்திருக்க வேண்டும் உனக்கு வேண்டாம் ஆனால் இந்த ஒரு ரூபாய் என்பது சிறிய விஷயமாக இருக்கலாம் ஆனால் அது உன் கைகளில் இல்லாதவனுக்கு மிக அது மிக பெரிய விஷயம் அல்லவா என் பிள்ளையே நீ செய்கின்ற இந்த உதவியானது நிச்சயமாக இன்னொருவருக்கு வாழ்க்கையில் மிக பெரியதொரு சந்தோஷத்தை கொடுக்கும் என்றால் அதை செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது என் பிள்ளை நிச்சயமாக நாளையின் நீ செய்து செய்துவிட்டேன் என்று என்னிடத்தில் வந்து சொல்ல வேண்டும் அதை கண்டு உன் தாயானவள் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவேன் அம்மா மிக பெரிய சந்தோஷம் அடைவேன் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லதை நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடக்கூடாது என் தங்கமே நீ ஒரு புண்ணியத்தை செய்கிறாய் என்றால் அது என் உன்னுடைய எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு என்பதையும் முதலில் புரிந்துகொள் உனக்கு மட்டும் அல்ல உன்னுடைய சந்ததிக்கான பாதுகாப்பு என்பதையும் புரிந்து கொள் சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை பணம் பொருள் சேர்த்து கைவிட்டாலும் பரவாயில்லை என் தங்க பிள்ளை புண்ணியத்தை சேர்த்து வைக்க வேண்டும் இதை எல்லோரும் உணர்ந்து கொண்டால் யாருமே இங்கு எந்த ஒரு தவறையும் செய்துவிட மாட்டார்கள் என்பதுதான் நிதார்சனமான உண்மை என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு உண்டு ஓம் வராகி தாயே போற்றி போற்றி